Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டுருக்காங்க, நான் பின்னாடி போயிட்டுருக்கேன். கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்துட்டு கீழே சாமி கற்பூரம் ஏற்றிட்டு கூட்டமாக இருந்தது, வீடியோ எடுக்க முடியல. மேலே வந்து விநாயகர் கோயிலாண்ட தேங்காய் உடச்சிக்கிட்டு சாமி கும்பிட்டு மேலே போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரை கும்பிட்டுட்டு தான் ஃபஸ்ட்டு மலை மேலே ஏறணும். அதனால் சாமிலாம் கும்பிட்டாச்சு. கீழே அங்கே பாருங்கள், ஃபுல்லாக கூட்டமாக இருக்காங்க, லைட்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்துட்டோம். மேலே ஏறி வந்துட்டு ஆஞ்சநேயர் சாமி இருக்குது. அது ஆஞ்சநேயர் சாமி கும்பிட்டு இன்னும் மேலே ஏறணும். அதுக்கப்புறம் பாதி தூரம் ஏறி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு பார்த்தா ஊர் பார்க்க அழகாக இருந்தது எங்கள் ஊர். அதை பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம், இன்னும் பாதி தூரம் இருக்குது. பாதி தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏறி வந்திருக்கோம். அடுத்து பார்க்கலாம். பாருங்கள், என்னை விட்டுட்டு எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்கள். பார்ப்பாங்க ஏறுவாங்க நான் நினைக்கவே இல்லை. அவங்க அவ்வளோ வேகமாக ஏறிட்டாங்க, என்னால் தான் முடியல. ஒரு வழியாக மேலே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 500 படி, 500 படி ஏறி முருகனை சந்திக்க வந்தாச்சு. முருகருடைய தரிசனம் கிடைக்கணும்னு எங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மலை மேலே இருக்க இடம். பெரிய இடம் ஃப்ரெண்ட்ஸ். முருகர் கோவில் இருக்குது. சுற்றிலும் நல்லா பெரிய இடம். ஷீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கெலாம் மண் நாங்கள் கீழே இருந்தே தூக்கிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஊர் ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கேருந்து எம்சாண்டை கூட எல்லோரும் இப்போ ஒரு மாதம் முன்னாடி எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்து சரி கோயில் உள்ளே போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு உள்ளே போகலான்னு உள்ளே செல்லு அலோடு இல்லை. இங்கேருந்து வீடியோ எடுத்து அப்புறம் சரியாக தெரியல. அடுத்து உள்ளே போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து தான் விளக்குலாம் ஏற்றணும். அகல் விளக்கெலாம் ஏற்றிட்டு இருந்தோம். சுற்றி இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். நிழலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மரங்கள். பேரே பசுமலை முருகர் கோவில் பேரே பசுமையாக இருக்கும். பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும். இதுதான் கொடிமரம் ஃப்ரெண்ட்ஸ், முருகர் கோவிலோட கொடிமரம். நம்ம பசுமலை முருகருக்கு வந்து நல்ல சக்தி வாய்ந்தவர். அகல்லாம் ஏற்றிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிலாம் கும்பிட்டு அது சரி நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு இதோட தேர் வரும். பங்குனி மாதம் தேருக்கு தான் வருவோம். அப்போ தான் மேலே வருவோம். சரி அதை எட்டியும் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க, வாங்கி சாப்பிட்டு அங்கே மேலேருந்தே ஓவர் வியூ ஊர் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏரி, வீடுங்க, இந்த கழனிங்க, அதுக்கப்புறம் வீடுங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே வீடுங்க, அங்கங்கே கழனிங்க, ஏரி எல்லாம் நல்லா நேச்சுரலாக இருக்கும். சரி அதெல்லாம் ஒரு வீடியோ கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சாமியை உள்ளே போயிட்டு இன்னொரு டைம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்னை விட்டுட்டு அவ்வளோ வேகமாக ஓடி வந்துட்டாங்க. சரி நிற்க சொல்லி பொறுமையாக போங்க பொறுமையாக போங்கன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடியே. பாருங்கள், பாதி தூரம் இறங்கி வந்தாச்சு. பாதி தூரம் வந்துட்டு இன்னும் பாதி தூரம் பாருங்கள், அவ்வளோ தூரம் போயிட்டாங்க சீக்கிரம். ஒரு வழியாக மேலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்க அங்கே கீழே விநாயகர் கோயிலாண்ட போயிட்டாங்க. இங்கேருந்து 500 படி ஏறி போயிட்டு முருகரை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு சனி நவகிரகங்கள் கோவில்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க கீழே. ஐஸ்கிரீம் வேணும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலான்ட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் வாங்குறதையும் அவ்வளோ கூட்டம். சாமி கும்பிட வந்தாங்களோ இல்லையோ, ஐஸ்கிரீம் சாப்பிட தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வந்தாங்க. ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. முருகர் கோயிலில் சாமியெலாம் கும்பிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு நம்ம வேலையை பார்க்கணும் இல்லைங்களா, அதனால் கிளம்பியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பசுமலை முருகர் கோவில் மலை. எனி டைம் மலை வந்து ஃபுல்லாக பசுமையாக தான் இருக்கும்.
தான் இருக்கும். அதனால் பேரே பசுமலை முருகர் கோவில்.
ஃபுல்லாக மரங்கள் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.